ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவ் வந்து அந்த மாத்திரை விஷயத்தில் காப்பாற்றிடுறாங்க, கண்டுபிடிச்சிடுறாங்க. இது தவறான மாத்திரைன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ராகவையும் காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டி வந்துடுறாங்க. அதனால் அபி வந்து ரொம்ப குழம்பி போயிருக்க பார்த்துட்டு ராகவ் கேட்குறாங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நடந்த விஷயங்கள்லாம் சொல்ல, அப்போ நீ வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிடு அந்த ஆள்கிட்ட ஃபோன் பண்ணுறவன்ட்ட அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ராகவ் சொல்கிறீங்க? ஆமாம் நீ சொல்லு அப்படிங்கல. அதே மாதிரி அந்த ஃபோன் பேசி மிரட்டுறான்ல முரளியோட ஆள், அவன்கிட்டையும் சொல்லிடுறாங்க, நான் வீட்டை விட்டு போயிடுறேன், ஆனால் நீ அந்த வீடியோ எடுத்த பற்றியா அந்த இதெல்லாம் என்கிட்ட கொடுத்துடணும், அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் அப்படிங்கிறாங்க அபி. சரின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வர சொல்லி போகிறாங்க. ஆனால் என் ராகவ் ஆளுகளோட போய் நின்றுறாங்க. போலீஸோட போயிட்டு அந்த ஆளை பிடிச்சி நொங்கு நொங்கு நைய போய் தட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் வாங்கிடுறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், யாரா உன் யாரா சொல்லி வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், உங்களை எனக்கு பிடிக்கல, அதனால தான் அப்படி பண்ணேன். ஏய் என்ன பிடிக்கலன்னா என்ன இல்லடா பழி வாங்கணும், என் பொண்டாட்டி ஏன்டா வீட்டை விட்டு வரட்டுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கல. இல்லை நீங்கள் பொண்டாட்டியோட இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அதான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற அட்டி குட்டுக்குறாங்க நல்லா. அதுக்கப்புறம் அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் நிம்மதியாகி ரெண்டு பேரும் சாமி கும்பிட போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டுறாங்க. பார்க்குறாங்க, ராகவ் போய் ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா நேரம் என் வாழ்க்கை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி அபி புலம்புறாங்க. விடு அபி, நீ என்னை காப்பாற்றிருக்க, நானும் உன்னை காப்பாற்றிருக்கேன், விடு, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் யார் பண்ணாங்கிறத மொதல் கண்டுபிடிக்கணும். உடனே அவங்க அபி சொல்கிறாங்க, இதுக்கு வேற கண்டுபிடிக்கணுமா, வேற யாரு, நான் அந்த வீட்டை விட்டு போகணும்னா உங்கள் மாமாவுக்கு தான் அது சந்தோஷம், அதனால அவன் தான் பண்ணியிருக்கணும், அப்போ அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கிளம்பில. இருங்க, ஆதாரம் இல்லாமல் எதையும் பண்ண முடியாதுல்ல, ஆதாரமே இல்லைன்னாலும் நம்ம அக்கா வாழ்க்கையை பார்க்கணும்ல அப்படிங்கிறாங்க. நானும் அதுக்காக தான் பார்க்குறேன், அக்காவுக்காக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக போய் வெளியில் போய் சாப்பிட்றாங்க. நல்லா கொஞ்சம் சுற்றி காமிக்கிறாரு. பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது ராக்கி பாய் அப்படிங்கல, நீ என் பேரை சொன்ன ரொம்ப சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு ராகவ் கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன அபி கோச்சிட்டு போனேன் வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க எல்லாருமே. பாட்டியும் அஞ்சலியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ போயிட்டியேன்னு ரொம்ப கவலைப்பட்டம்மா அப்படிங்கிறாங்க. நான் ஏன் போகணும், நான் போகவே இல்லை, போகிறது மாதிரி சும்மா போனேன், போயிட்டு வந்துட்டேன், என்னால் இருக்க முடியலை பாட்டி. என்னம்மா சொல்கிற? ஆமாம், நான் அவரோட சண்டையாக இருந்தாலும் நீங்களாம் என் மேலே பாசம் காமிச்சிட்டு தானே இருக்கீங்க. அஞ்சலி அக்கா நீங்கள் எல்லாருமே என் மேலே தனி பாசம் வச்சுருக்கீங்க, உங்களெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. ராகவும் பின்னாடியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபியை போய் டக்குன்னு கட்டி பிடிச்சிடுறாரு. ஏன் என்னாச்சு அப்படிங்கல, நீ மட்டும் இல்லைன்னா என் உயிரே நேரம் எப்படி இருக்குன்னு தெரியாது, நீ நல்ல வேளை கண்டுபிடிச்சிட்ட, சரியான சமயத்தில் அந்த மாத்திரை மாற்றி இருக்கிற கண்டுபிடிச்சிட்ட அபி, ரொம்ப thanks அபி அப்படின்னு சொல்லிடுறாரா. உடனே அபியும் பரு பதிலுக்கு மறுபடியும் இவங்களும் கட்டி பிடிக்க, என்ன ஆச்சு அப்படிங்கல, நீங்கள் மட்டும் இல்லைன்னா நேரம் என் வாழ்க்கை போயிருக்கும், இங்கே பாரு அபி, அவங்க யாரோ குறி வச்சு நம்மளை பண்ணுறாங்க திட்டம் போட்டு, ஆனால் நம்ம வந்து உஷாராக இருந்துக்கணும், நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் அவங்க யார் பிரிக்க நினச்சாலும் பிரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார் ராகவ். அதுக்கப்புறம் மெத்தையில் உட்காடுறாங்க. ராகவ் உட்கார்றாரு. உட்காரவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே அபியை வெறிக்க வெறிக்க பார்க்குறாங்க, ரசிச்சும் பார்க்குறாரு. அபி பார்க்குறாங்க, என்ன என்ன ஜெயிலர் ராக்கி பாய் என்ன ஒரு மாதிரியாக வச்சக்கணுவாங்க பார்க்குறீங்க அப்படிங்கிற. இல்லை நீ ஜெயிலர் ராக்கி பாய்ன்னு சொல்ல எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஏன் ஏன் அபி நீ என்ன அப்படி ஒரு இதாக நீ எப்படி இதெல்லாம் மாத்திரையை பார்த்த அப்படிங்கிறாரு. அதனால் ஒன்றும் இல்லை, நான் பார்த்தேன் நடந்துச்சு, உங்களை காப்பாற்றிட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. நான் தாங்க உங்களுக்கு நன்றி சொல்லணும், என்னை நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தில் காப்பாற்றிருக்கீங்க, கண்டிப்பாக இவனை எப்படி பிளான் பண்ணி பிடிக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரசித்து பார்க்குறாரு.
ஏன் என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க, அப்படிலாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி திரும்புகிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரா, அப்படியே பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காரு. என்ன எந்த சத்தமுமே போடாமல் இருக்காரு அப்படின்ட்டு அபி திரும்பி பார்க்குறாங்க. ராகவ் பின்னாடி நிற்கிறாரு. ஐயோ அப்பான்னு அலறிட்டு எந்திரிச்சிடறாங்க அபி. என்ன என்ன ராக்கி பாய் இப்படிலாம் பண்ணுறீங்க, ஏன் நான் என்ன பண்ணேன், உன்னை ஒன்றுமே பண்ணலையே, நான் பாட்டுக்கு மெத்தையெல்லாம் உட்காந்தேன். ஆமாம் உட்காந்துருந்தீங்க, இப்படியா என் பின்னாடி வந்து உட்காந்துருக்குது, நான் திடுக்குன்னு தூக்கி போட்டுருச்சு தெரியுமா அப்படிங்கிறாங்க அபி. நீ தான் எதுக்கும் பயப்படாதலாச்சே, என்னை பார்த்து ஏன் பயப்படுற? ஏங்க திடீர்னு வந்து பின்னாடி நின்னா முன்னாடி வாங்க, எவ்வளோ பெரிய யானையை கொண்டு வந்தனாலும் நான் தில்லா நிற்பேன், ஆனால் பின்னாடி தான் எனக்கு என்னங்க பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி கையை பிடிக்கிறாரு. என்ன ஆச்சு ராக்கி பாய்க்கு அப்படிங்கிற கையை எடுத்து அப்படியே முத்தம் கொடுக்குறாரு. இவங்க அபினால தாங்க முடியல, என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை அபி, நீ உண்மையிலே நீ எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு பொக்கிஷன் தான் சொல்லணும், உன்னை நான் ரொம்ப வந்து உன்னை ஹர்ட் பண்ணிட்டேன், அது இப்போ நினச்சாலும் கஷ்டமாக இருக்குது, நீ எவ்வளோ நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கண்ணில் எடுத்து வச்சுக்கிறாரு. அபியோட கையை எடுத்துட்டு பார்த்தா நீங்கள் விடுங்க, அதனால் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ எப்படி இந்த முரளி தான் பண்ணாங்கிறது எப்படியா கண்டுபிடிக்கணும், எனக்கு செம்ம காண்டா வருது அப்படிங்கிறாரு ராகவ். அதுக்கப்புறம் அப்படியே தூங்கி போகிறாங்க. தூங்கினாலும் அப்படியே ரசித்து ரசித்து பார்க்குறாரு. அப்படியே அபியை வச்சக்கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. காலைல எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச கையோட நீ போய் குளி அபி அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் குளிங்க, பரவாயில்ல நீ போம்மா அப்படிங்கிறாங்க. என்ன இது இவ்வளோ விட்டு கொடுக்குறாரு, முன்னாடிலாம் ஏய் நான் தான் போகணும் அப்படி இப்படி, நீ போகக்கூடாது நான் போகணும் அப்படிம்பாரு. இப்போ என்ன நம்மளை போக சொல்கிறாரு அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே போய் குளிச்சுட்டு வராங்க. ராகவ பார்க்குறாங்க. நீங்கள் போய் குளிங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் போய் இவரும் குளிக்கிறாரு. குளிச்சுட்டு இப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன அபி நீ போகலையா சாப்பிட, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க. கையை இறுக்கி அப்படி கைக்குள்ளே விட்டுக்கிட்டு வர்றாங்களா. ரெண்டு பேரையும் பார்த்தோன்னா முரளி வெறியுது, எந்த வெந்து எரியுது அவனுக்கு. ரெண்டு பேரும் ஒன்றா வந்து சாப்பிட உட்காடுறாங்க. ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு அப்படியே ஊட்டி விட்டுக்கிறாங்க. அப்படியே அப்படியே தட்டை போட்டு பிசைகிற மாதிரி சாப்பாடை போட்டு பிசைகிறான் முரளி. ஐயோ இதுகளை எப்படியாவது வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தெரியாமல் நொந்துக்கிட்டு இருக்க இவனை எப்படி கண்டுபிடிக்கலாம், இவன் ரூமில் ஏதாவது மைக்கு வைப்போமா கேமரா வைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக செட் பண்ணணும். அவன் எங்கேயாவது போகிற நேரம் பார்த்து, அவன் எங்கே போகிறான், அவன் குட்டி போட்ட போன மாதிரி இங்கேயே சுற்றிட்டு இருக்கான். அபி நீ வெளியில் போயிட்டேன்னா அவன் கண்டிப்பாக வெளில போயிடுவான், ஏன்னா நீ இருந்தால் தான் இந்த வீட்டில் இருக்கான். ஆமா ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. அந்த சமயம் நான் அக்காவை பார்க்க போகிறேன்ட்டு அங்கே போய் ஏதாவது வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேருமே மேலே போகிறாங்க. மேலே போயிட்டு கரெக்டாக ஏதோ எடுக்கிறாங்களா, எடுத்து ட்ரே எடுக்கிறாங்க. பார்த்தா அதில் ஒரு செல்லு கிடக்கு, ரெக்கார்டு இருக்குது. பார்க்குறாங்க. இங்கே பாருங்க ராக்கி பாய் அப்படிங்கல, இது யார் வச்சிருப்பா, இது என்னோட பொருள் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ இவன் தான் வந்து ஏதோ பண்ணியிருக்கான். அப்போ தான் அப்போ ராகவும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ நான் வச்சிருந்த லெட்டரையும் அவன் தான் எடுத்துருப்பானா, கண்டிப்பாக வேற யார் எடுத்திருக்க முடியும், அங்கே ஒரு ராகினி எடுக்கிறானா, இங்கே ஒரு முரளி அப்படிங்கிறாங்க. ச்சே இப்போ இவனே எழுதி வச்சுட்டு இவனே எடுத்துட்டான், இப்போ தான் புரியுது. அப்போ தான் லெட்டர் இருந்தால் நீ எழுதி காமிச்சிருவ, ஆதாரம் தெரிஞ்சு போயிருமே, மண்ணோட மண்ணாக போயிடும், அப்போ உன் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சால் இவன் எடுத்துருக்குறான். அது பார்த்தீங்களா இப்போ அது புரிஞ்சுக்கிட்டே, நான் தான் புரிஞ்சுக்கிட்டேனே அபி அப்படிங்கிறாங்க. இந்த ரெக்கார்டை பாரு அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க பேசுனது எல்லாமே அதில் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி நம்ம பேசுனதை கேட்டுட்டு தாங்க அவன் எல்லாம் பண்ணுறான், ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கல.
கண்டிப்பாக அவனை நான் மாட்டுறேன் பாரு அபி, அவனை நான் சும்மா விட மாட்டேன். ஆனால் என்ன பிடிச்சாலும் சரிங்க, அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. என் அக்கா மேலே உனக்கு இவ்வளோ அக்கறையா பாசமா அபி அப்படிங்கிறாங்க. பின்ன அவங்க என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க அது உங்களுக்கு நல்லா தெரியும் தானே. ஆமாம் ஆமாம், என்னை விட உன் மேலே தானே அவ்வளோ உயிராக இருக்காங்க. அன்னைக்கு மழையிலே நின்று நீ வரணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்னாங்க. என்ன அபி இப்படி பண்ண அப்படிங்கல. நான் என்ன பண்ணேன், உண்மையான பாசத்தோடு இருந்துக்கிட்டேன் அவ்வளோதான். அது என்னமோ கரெக்டு தான், உன்னை பார்த்தாலே உண்மையான பாசம் தான் தெரியும் எனக்குமே, நானே உன் வலையில் அன்பு வலையில் விழுகலையா என்ன அப்படின்னு சொல்லி அப்படி கட்டி அணைச்சிக்கிறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.